ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் மிகப்பெரிய புரட்சியாளராக இருந்தார் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கிறிஸ்தவர்களுக்குள்ளால என்ன ஒரு முறைமைகளை பின்பற்றுவதாக இருந்தாலும் அது அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறாக கண்டித்து உணர்த்துகிறார், இவ்வாறாக சொல்லுகிறார் அப்படின்றது தான் ரொம்ப பேசுவாங்க. ஆனால் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ஜனங்களை மட்டும் கண்டித்து உணர்த்துகிறவராகவும் பல காரியங்களை சரி பண்ணுறவராகவும்லாம் இல்லை. அவர் மிகப்பெரிய புரட்சி அப்போஸ்தலர்களுக்குள்ளேயும் தான் பண்ணார். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்திலே இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இவங்க ஊழியம் செய்து கொண்டிருந்த ஆரம்ப நாட்கள்லே அப்போஸ்தலர் பவுல் என்ன பண்ணுவார்னா, அந்தியோகியா திருச்சபையில் உள்ள மக்கள் பல காரியங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யூத மார்க்கத்தில் உள்ளவங்க அந்த அப்போஸ்தலர்கள் அந்த ஊழியம் செய்த மற்றவங்கெல்லாம் வலியுறுத்துவாங்க. அதாவது விருத்த சேதனம் கண்டிப்பாக அவங்க பண்ணப்படணும், அதை மாதிரி நியாயப்பிரமாணத்தை அவங்க பின்பற்றணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை மற்ற ஊழியத்தை செய்தவர்கள் வலியுறுத்துவாங்க. அப்போ பவுலுக்கு மேலே இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்று கருத்து இருக்கும். பவுல் இந்த மாதிரி மற்ற மக்கள் இருக்கிற இடங்கள்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லாததுனால யூதர்களே வழி விலகி போகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு மேலே ஒரு குற்றம் சாட்டும் இருக்கும். அப்போ அது தெளிவுபடுத்தும்படியாக இவர் எருசலேமுக்கு போவார். அங்கே உள்ள அப்போஸ்தலரையும் மூப்பர்களையும் சந்தித்து இதை குறித்து தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக அங்கே போவார். இது அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அங்கே போய் புற இன மக்களிடத்திலே கர்த்தர் எவ்வாறாக செயல்படுகிறார், எவ்வாறாக அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குரியவர்களாக வாழ்கிறாங்க அப்படின்றத குறித்து அந்த சாட்சியை அங்கே அவர் சொல்லுவார். அந்த நேரத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷன் போகும். அதாவது பலர் கண்டிப்பாக அவங்க விருத்த சேதனம் பண்ணப்படணும், அது மாதிரி மோசே நியாயப்பிரமாணத்தை எல்லாம் அவங்க பின்பற்றுவதன் மூலமாக தான் ரட்சிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் பவுல் சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, அவங்க வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தினாலே ஏற்றுக்கொண்டு கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சில கட்டாயப்படுத்தக்கூடாது இந்த வெறுத்து இதெல்லாம் இந்த மாதிரி சில காரியங்களை எல்லாம் வந்து அவங்கள்ட்ட கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் அவர் வந்து பேசுவார். அப்போ அந்த டைமில் தான் பேதுருவும் பவுலோடு ஒத்து அவர் வந்து அவருடைய இதையும் சொல்லுவார், சாட்சியும் சொல்லுவார். இதற்கு முன்னாலே பேதுருவையும் கர்த்தர் வந்து புற இன மக்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக, கர்த்தரை அறிவிக்கும்படியாக கொர்நேலியு வீட்டிலே கர்த்தர் போக சொல்லுவார். அங்கே வந்து மற்ற யூதர் அல்லாத மக்களுக்கு பேதுரு வந்து கர்த்தரை குறித்து அவர் வந்து பிரசங்கம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்களுக்கு சொல்லும்போது அந்த நேரத்தில் தானே அவங்க வந்து எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவாங்க. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவங்க நிரப்பப்பட்டதை இவர் வந்து சொல்லுவார் இங்கே சாட்சியாக. அவங்க மேலும் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளினார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் இப்படிப்பட்டதான இந்த மோசே நியாயப்பிரமாணத்தை எல்லாம் நீங்கள் பின்பற்றணும், நீங்கள் வந்து விருத்த சேதனம் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும், அப்போ தான் நீங்கள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம நிர்பந்திக்கக்கூடாது அப்படின்றத பேதுருவும் சொல்லுவார். அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து யாக்கோபு அப்போஸ்தலன் எழும்பி அவர் வந்து சொல்லுவார். அவருடைய கருத்தை சொல்லும்போது விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவங்களுக்கு விக்கிரகங்களுக்கு விலகி இருக்கணும், இரத்தத்திற்கு விலகி இருக்கணும், நெருங்குண்டு செத்ததற்கு விலகி இருக்கணும், வேசித்தனத்திற்கு விலகி இருக்கணும், இப்படிப்பட்டதான காரியங்களுக்கு விலகி இருக்கணும் அப்படின்றது தவிர வேறு எதையும் அவங்க மேலே நம்ம வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. விசுவாசத்தினாலே அவர்கள் கிரியையினாலே கர்த்தரிடத்தில் சேருகிறது இல்லை. கிரியையினாலே, அதாவது விருத்த சேதனம் பண்ணுறது, மோசே நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுகிறது போன்ற கிரியையினாலே அவங்க வந்து ரட்சிக்கப்படுவது இல்லை. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு அவங்க ரட்சிக்கப்படுறாங்க அப்படின்றத தான் வலியுறுத்தி சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த மாதிரிப்பட்ட கிரியை இந்தந்த செயல்களை செய்வதன் மூலமாக தான் நான் வந்து கர்த்தரை பின்பற்றுகிறேன், கர்த்தருக்குள்ளே இருக்கேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக விசுவாசிப்பதன் மூலமாக அவங்க வந்து ரட்சிப்புக்குள்ளே வராங்க, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறாங்க, கர்த்தருடைய ஆவியானவரால் நடத்தப்படுறாங்க அப்படின்றது தான் அந்த இடத்துல சொல்லிட்டு இதை வந்து எல்லாரும் ஏற்றுக்கொண்டு அந்தியோகிய திருச்சபையில் உள்ள சபையாருக்கு இதை வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், விக்கிரக வணக்கமோ விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட இவைகளெல்லாம் விட்டுருங்க, இவைகள் எல்லாத்துக்கும் விலகிருங்க, நீங்கள் வந்து வேசித்தனத்துக்கு விலகிருங்க, நெருக்குண்டு செத்தது எல்லாம் விலகிருங்க, அது மாதிரி ரத்தத்துக்கும் விலகிருங்க, தேவையில்லாத இந்த மாதிரி காரியங்களுக்கு விலகிருங்க, கண்டிப்பாக இது எல்லாத்தையும் விலகிருங்க. அதே நேரத்தில் விசுவாசத்திலே உறுதியாக இருங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய கிருபைக்குள்ளே வந்த நீங்கள், கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்ட நீங்கள் கர்த்தருக்குள்ளாக உங்களுடைய நற்கிரியைகளை நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்றது தான் அந்த இடத்துல சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருந்தது. அப்போ இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் யூதரானவர்கள், இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடையவர்கள் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடெல்லாம் நிறைய இருந்த அந்த காலகட்டத்திலே பவுல் அப்போஸ்தலன் அது எல்லாத்தையும் உடைச்சவர் தான் அந்த பவுல் அப்போஸ்தலன். ஆனால் இன்றைக்கி அதே பவுல் அப்போஸ்தலன் வந்து சொல்கிற காரியங்கள் முக்காடு போட பவுல் இவ்வாறாக எச்சரிக்கிறார், காணிக்கை கொடுக்க இவ்வாறாக சொல்கிறார் அப்படின்லாம் பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறதா சொல்லி கண்டித்து புத்தி சொல்கிறாங்க. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் இந்த கிரியைகளை எல்லாவற்றையும் விலக்கி, அதாவது கிறிஸ்துவானவர் யூதருக்கு மட்டும்தான் அப்படின்றதையும் அவர் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் புற இன மக்களுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர் தான் இந்த பவுல் அப்போஸ்தலன். அதே மாதிரி இந்த மாதிரி சில கிரியைகள் செய்கிறதுனால கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்ன ஒரு சட்டத்திட்டங்கள், ஒரு முறைகள், வழக்கங்கள், இதை எல்லாத்தையும் உடைச்சவர் தான் பவுல் அப்போஸ்தலன். ஆனால் இன்னைக்கு பல பல பாரம்பரியமான சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவர்கள் இந்த பவுல் அப்போஸ்தலன் சொன்னார், நீ வந்து முக்காடு கண்டிப்பாக போடணும், பவுல் அப்போஸ்தலன் சொன்னார் நீ தசமபாகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப கண்டித்து உணர்த்துறாங்க. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் அப்படிலாம் இல்லை. அவர் சொன்ன வசனங்கள் உண்டு. ஆனால் எப்படிப்பட்ட மக்களுக்கு, எப்படிப்பட்ட சூழ்நிலையில், எப்படிப்பட்ட கலாச்சார மக்களுக்கு சொன்னார் அப்படின்றதும் இருக்குது. அதனால நீங்கள் வந்து சில தேவையில்ல முறைகளை, சில காரியங்களை பின்பற்றுங்க, பின்பற்றாமல் போங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் வந்து மற்றவங்களை கண்டித்து புத்தி சொல்லாதீங்க. நீ கண்டிப்பாக முக்காடு போடணும், அல்லைன்னா சாபம் வரும் அப்படின்லாம் வந்து கண்டிக்காதீங்க. அதாவது சில மக்கள் அந்த அவங்க கலாச்சார உடையே அதுதான், எப்பொழுதும் முக்காடு போடும் பழக்கம், அவங்கள நான் இதில் சொல்லலை. அதை மாதிரி சில குடும்ப பின்னணியத்திலேருந்து, அவங்க சமூக பின்னணியத்துலேருந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முக்காடு போடும் வழக்கம் இருக்கும். அவங்களையும் நான் இதில் சொல்லலை. ஆனால் இந்த வழக்கம் எதுவுமே இல்லாத கலாச்சாரத்துலேருந்து வந்தவங்க, இந்த வழக்கம் எதுவுமே இல்லாத பழக்கத்திலிருந்து வர்றவங்களை நீங்கள் கண்டிக்காதீங்க. நீங்கள் வந்து அதை பவுல் அப்போஸ்தலன் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா ஜெபிக்கும்போது நீ முட்டாங்க போடணும் அப்படின்னு சொன்னால் கிறிஸ்தவர்கள் எப்போ வேணாலும் கடவுளை நோக்கி கூப்பிடலாம், எப்போ வேணாலும் ஜெபிக்கலாம். அதுக்கு வந்து ஜெபாலயத்தில் தான் போய் ஜெபம் பண்ணணும், அல்லைன்னா தினம் 3 நேரம் ஜெபம் பண்ணணும், அல்ல 5 நேரம் ஜெபம் பண்ணணும் அப்படின்ற எந்த கணக்குமே கிடையாது கிறிஸ்தவர்களுக்கு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எப்போதும் நாம் கடவுளோடு பேசலாம். எந்த இடத்துலேருந்தும் கர்த்தரோடு நாம் பேசலாம். அப்போது வந்து நான் சாப்பிடும்போதும் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நான் வந்து பிரயாணத்திலே இருக்கும்போதும் கர்த்தரோடு நான் ஜெபம் பண்ணிகிட்டே தான் போகிறேன். நான் அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போதும் நான் ஜெபிக்கிறேன். அதனால் நீங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் முட்டாங்க போடணுன்னா எப்போதுமே நீங்கள் முட்டாங்க போட்டிருக்கணும், எப்போதுமே முக்காடு போட்டிருக்கணும். அப்படி நம்ம பண்ணுறது கிடையாது. அதனால் அதை ரொம்ப கண்டித்து பேசாதீங்க. எனக்கு ஒரு சர்ச்சு வந்து ஒரு Bishop வந்து சொல்லியிருந்தார், கண்டித்தார். அந்த நீங்கள் வந்து கொயரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு முக்காடு போட வாங்கி கொடுங்க, துணி வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு கமிட்டி மெம்பர்ஸ்ட்டு சொன்னார். உடனே வந்து அந்த சர்ச்சில் உள்ள கமிட்டி மெம்பர்ஸு கடகடன்னு வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்து நான் ஒரு தடவை அந்த சர்ச்சுக்கு போகும்போது பார்த்தா எல்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் போட்டுட்ருக்காங்க. அவங்க அந்த கலாச்சாரத்தில் உள்ளவங்க கிடையாது, எப்போவும் முக்காடு போடும் கலாச்சாரத்தில் உள்ளவங்க கூட கிடையாது, அந்த பாரம்பரியத்தில் உள்ளவங்களும் கிடையாது. ஆனால் எல்லாரையும் நிர்பந்தித்து போட வச்சுருக்காங்க. இது எவ்வளோ ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது இது ரொம்ப பெரிய சீர்திருத்தம் பண்ணிட்டாங்களாம், ஒரு பெரிய புரட்சி பண்ணிட்டாங்களாம். ஏன்னா இது ஈஸி இல்லையா, ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு மேலே சில காரியங்களை திணிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி உங்களுக்கு. அதனால அந்த சர்ச்சில் வந்து வெளிநாட்டில் உயர் பதவியிலெல்லாம் இருந்துட்டு வந்தவங்க இருக்காங்க, வெளியூர்களில் சிட்டிலெல்லாம் இருந்துட்டு வந்தவங்க இருக்காங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் எல்லா விதமான நல்ல நாகரிகமாக பயங்கரமாக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதில் ஒருத்தர் கூட அதை எதிர்த்து பேசவோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லவோ ஒருத்தர் கூட இல்லை. நிறைய ஊழியம் செஞ்சிட்ருக்க ஊழியக்காரங்களும் அந்த சர்ச்சில் இருக்காங்க. பல காரியங்களை, தேவையில்லாத காரியங்களை எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் உள்ளவங்களும் அந்த சர்ச்சில் இருக்காங்க. ஆனால் இந்த காரியத்தை குறித்து ஒருத்தர் கூட பேசவே இல்லை.
இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எவ்வளவோ காலங்களுக்கு அப்புறம் தான் அந்த பெண் பிள்ளைகள்லாம் வெளியே வந்திருக்காங்க. திரும்பவும் அவங்கள முக்காடை போட்டு மூலையில் உட்கார வைக்காதீங்க, அப்படிதான் நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் முட்டாங்க போடுங்க, போடாமல் இருங்க, அது உங்களோட இஷ்டம். ஆனால் இன்னொருத்தவங்களை கண்டிக்காதீங்க. நீ கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எப்பவுமே ஜெபிக்கும்போது நீங்கள் முட்டாங்க போடுறதில்ல. நீங்கள் முக்காடு போடுறவங்க எப்போவுமே ஜெபிக்கும்போது நீங்கள் போடுறீங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நீ ட்ராவலில் போகும்போது நம்ம ஜெபம் பண்ணுறோம், அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போது நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு வேலையை தொடங்கும் போதும் ஜெபிக்கிறோம். எந்நேரமும் நம்ம ஜெபிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து தடை கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு சர்ச்சில் மட்டும் முட்டாங்க போடுறீங்க ஏதோ ஒரு அப்படின்னு சொல்லியெல்லாம் கண்டிக்காதீங்க. அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் போடணும், எல்லா இடத்துலையும் நீங்களும் போடுறது இல்லை. அதனால் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மேலே சில விஷயங்களை திணிக்கிறது, சில தேவையில்லாத விஷயங்களை பெண்களுக்கு மேலே திணிக்கிறது, அது ஈஸியாக இருக்கு இல்லையா? ஒரு பெரிய நற்கிரியை பண்ணிட்டாங்களாம், ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக இதெல்லாம். அதே Bishop வந்து அந்த இடத்துல உள்ள தேவையில்லாத சமூக சீர்கேடுகளை அவர் வந்து சரி பண்ணவே இல்லை. சரி பண்ண ஒரு ஸ்டெப் கூட எடுக்கலை. அதாவது வரதட்சணைன்றது கூடிகிட்டே இருக்குது. வரதட்சணை நீங்கள் ஒழிச்சிடன்னா அட்லீஸ்ட்டு அதை குறைக்கிறதுக்காவது ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் நடக்கலை. ஆனால் முக்காடு போடுறதுக்கு துணி வாங்கி கொடுங்கன்னு மட்டும் சொல்லிட்டாரு. ஆனால் அதை சொன்னதும் உடனே செஞ்சிட்டாங்க. ஏன்னா ஈஸி இல்லையா, அது ஒரு 50 ரூபா வரும், டக்குன்னு வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்டதான ஒரு சீர்திருத்தத்தெல்லாம் பண்ணாதீங்க. பவுல் அப்போஸ்தலன் சரியான சீர்திருத்தவாதி. அவர் நேர்த்தியாக அவர் வந்து பல காரியங்களை செய்தார். அதனால் பவுல் அப்போஸ்தலன் சொல்லியிருக்காரு, பவுல் அப்போஸ்தலன் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அவர் வந்து இப்படி அந்த அப்போஸ்தலர்களுக்குள்ளே, அதாவது கட்டுக்கோப்பாக ஆதி திருச்சபையில் அவங்களுக்குள்ளே காணப்பட்ட சில கட்டுக்கோப்பான பல காரியங்களை கூட அவர் உடைச்சிருக்காரு. புற ஜாதிகளுக்கு, புற இன மக்களை கடவுளுக்குள்ளாக வழி நடத்தும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர் தான் இந்த பவுல் அப்போஸ்தலன். அதாவது அந்த ஊழியத்தில் ஈடுபட்டவங்க கண்டிப்பாக விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கணும் அப்படின்றதெல்லாம் இருந்தது. விருத்த சேதனம் பண்ணாமலும் ஊழியத்தில் கொண்டு வந்தார் அந்த அப்போவே பவுல் அப்போஸ்தலன். அதனால நீங்கள் வந்து பவுல் அப்போஸ்தலன் சொல்லல, பவுல் அப்போஸ்தலன் சொல்லியிருக்கார். அவர் மிகப்பெரிய புரட்சிவாதி, புரட்சியாளர். அவர் வந்து நற்காரியங்களை மக்களுக்காக சரியானபடி செய்தவர் தான் இந்த பவுல் அப்போஸ்தலன். அதனால் இனிமேல் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் இஷ்டத்துக்கு செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். பவுல் அப்போஸ்தலன் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாத்தையும் மற்றவங்க மேலே திணிக்காதீங்க.